நம்ம வகுப்புல என்ன பார்க்குறோம் அப்படின்னா, பொருள் வேறுபாடு அறிந்து தொடர் அமைத்தல். இந்த பொருள் வேறுபாடு அமைத்து தொடர் அமைத்தல் என்ற பகுதியிலிருந்து நமக்கு ஒவ்வொரு முறையும் தேர்வுக்கு குறைந்தது 2 வினாக்கள் கேட்க வாய்ப்புள்ளது. அதாவது ஒவ்வொன்றுக்கும் 2 மதிப்பெண். ஒரு சில சமயங்கள் 4 மதிப்பெண் வினாக்கள்ல 4 கொடுத்துட்டும் கேட்க வாய்ப்பு இருக்கும். ஒரு சில சமயங்கள்ல 2 மதிப்பெண் வினாக்கள்ல புல் புல், களம் களம், உழை உழை, இந்த மாதிரி ஏதேனும் ஒரு 2 சொற்களை கொடுத்துட்டு அந்த சொற்களை பொருள் வேறுபாடு அறிந்து தொடரமைக்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. அப்ப நிச்சயமாக வருகின்ற வினாக்கள்ல பாத்தீங்களா, பயிற்சி வினாக்கள்ல இதிலிருந்து 2 சொற்கள் கொடுத்து நமக்கு கேட்க வாய்ப்புள்ளது. நல்லா கவனிச்சுக்கோங்க. பொருள் வேறுபாடு தெரிஞ்சா மட்டும்தான் நாம இந்த வினாவுக்கான விடையை அளிக்க முடியும். சரிங்களா? இப்ப முதல்ல பாத்தீங்களா, திண்மை திண்மை. அதாவது இது வந்து பாத்தீங்களா, இந்த திண்மை என்ற இந்த ரன்னகரத்திற்கான பொருள் என்ன, திண்மை என்ற இந்த டன்னகரத்திற்கான பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வந்து பாத்தீங்களா ரன்னகரம், நீங்க 2 சுழினான்னு சொல்வீங்க. அதே மாதிரி இது டன்னகரம், இது 3 சுழினான்னு சொல்வீங்க. இப்போ இனிமே டன்னகரம் ரன்னகரம்னு சொல்லி பழகிக்கோங்க. சரிங்களா? இந்த திண்மை என்ற இந்த ரன்னகரத்திற்கான பொருள் என்னன்னு பாத்தீங்களா, தீமை என்று பொருள். திண்மை என்றால் என்ன பொருள்? தீமை என்று பொருள். அப்போ முதல்ல நம்ம இதற்கான பொருளை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். திண்மை என்றால் தீமை என்று பொருள். இந்த டன்னகரம் திண்மை என்றால் வலிமை என்று பொருள். என்ன பொருளுங்க? வலிமை என்று பொருள். அப்போ நம் மனதில் உள்ள திண்மையை நீக்க நமக்கு என்ன வேண்டும்? திண்மை வேண்டும். அவ்வளவுதான், ரொம்ப எளிமையானது. பாருங்க, முதல்ல உள்ள திண்மை என்ன பொருள்? தீமை என்று பொருள். அடுத்தது திண்மை தன்னகரமா இருந்தா என்ன பொருள்? வலிமை என்று பொருள். அப்போ ஒரே ஒரு தொடர் மட்டும்தான். மனதில் உள்ள திண்மையை நீக்க நமக்கு என்ன வேண்டும்? திண்மை வேண்டும். மனதில் உள்ள திண்மையை நீக்க திண்மை வேண்டும். அடுத்தது வந்து பாருங்க, புல். இது மேல் நோக்கிய லகரம். புல் இது கீழ் நோக்கிய லகரம். அப்ப புல் என்ற மேல் நோக்கிய லகரத்திற்கு என்ன பொருள்? புற்கள் என்று பொருள். ஆடு மாடுகள் மேய்கின்ற அந்த புல் இயற்கை தாவரம், ஓரறிவு உயிர் என்று பொருள். அடுத்து கீழ் நோக்கிய லகரமாகிய புல் என்றால் பறவை என்று பொருள். அப்போ இது ரொம்ப எளிமை. புல் தரையில் புற்கள் மேய்ந்தன அல்லது புல் தரையில் புல் மேய்ந்தது. அவ்வளவுதான். நீங்க எது புற்கள்னு போட்டு ஏதாவது தவறு பண்ணிடுவோம்னு நீ நினைச்சீங்கன்னா என்ன செய்ய, புல்னு கூட போடு. ஆனா மேய்ந்தன என்ன பண்ணணும்? ஒருமை நடி மேய்ந்தது என்றுதான் போடுதல் வேண்டும். அப்போ புல் தரையில் புற்கள் மேய்ந்தன. அடுத்தது வந்து பாருங்க, களம் களம். அப்ப களம் என்ற இந்த லா கீழ்நோக்கிய லகரத்திற்கு என்ன பொருள்? போர்க்களம் என்று பொருள். அடுத்தது லா, இந்த மேல் நோக்கிய லகரத்திற்கு என்ன பொருள்? பாத்திரம் என்று பொருள். அப்ப இதுக்கு வந்து என்ன பொருள்? போர்க்களம் என்று பொருள். இதுக்கு வந்து என்ன பொருள்? பாத்திரம் என்று பொருள். இந்த களம்க்கு என்ன பொருள்? பாத்திரம் என்று பொருள். அப்ப போர்க்களத்தில் மயங்கியவனுக்கு நான் என்ன செய்தேன்? களத்தில் நீர் கொடுத்தேன். போர்க்களத்தில் மயங்கியவனுக்கு நான் களத்தில், களம் என்றால் பாத்திரம் என்று பொருள், களத்தில் நீர் கொடுத்தேன். ரொம்ப எளிமையான தொடர் அமைத்தாலே போதுமானது. நமக்கு பொருள் புரிந்துள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். சரிங்களா? பாருங்க, திண்மை திண்மை என்ன சொன்னேன்? மனதில் உள்ள திண்மையை நீக்க திண்மை வேண்டும். புல்தரையில் புற்கள் மேய்ந்தன அல்லது புல்தரையில் புல் மேய்ந்தது. நல்லா கவனிங்க. களம் என்ற மேல் நோக்கிய லகரத்திற்கு போர்க்களம் என்று பொருள். களம் என்ற கீழ்நோக்கிய லகரத்திற்கு போர்க்களம் என்று பொருள். களம் என்ற மேல் நோக்கிய லகரத்திற்கு பாத்திரம் என்று பொருள். போர்க்களத்தில் மயங்கியவனுக்கு களத்தில் நீர் கொடுத்தேன். அடுத்து பாருங்களேன், கான் இது ரன்னகரம், கான் இது தன்னகரம். சரிங்களா? அப்ப கான் என்ற இந்த ரன்னகரத்திற்கு என்ன பொருள்? காடு என்று பொருள். கான் என்றால் காடு, கான் என்றால் காடு என்று பொருள். அதுவே கான் என்றால் என்ன பொருள்? காணுதல். கான் என்ன பொருள்? கண்ணால் கண்டேன் அப்படின்னு சொல்றீங்க, காணுதல் என்ற பொருள். அப்ப கானகத்தில் அழகான மானை என்ன செஞ்சேன்? கண்டேன். கானகத்தில் அழகான மானை நான் கண்டேன். அவ்வளவுதான், ரொம்ப எளிமை. அடுத்து பாருங்க, ஊன் ஊன். இந்த தன்னகரம் ஊன் என்றால் உணவு என்று பொருள். அதுவே ரன்னகரம் ஊன் என்றால் இறைச்சி என்று பொருள். அப்ப நாம் ஊன் வேண்டி என்ன செய்யக்கூடாது? ஊனை உண்ணக்கூடாது. ஊன் வேண்டி ஊன் உண்ணாதே, ஊன் வேண்டி ஊன் உண்ணாதே சொல்லலாம். அல்லது ஊன் வேண்டி ஊனை உண்ணக்கூடாது அப்படின்னு போட்டுக்கலாம். ஊன் என்றால் இறைச்சி என்று பொருள். நல்லா கவனிச்சுக்கோ, ஊன் என்றால் இறைச்சி என்று பொருள். அடுத்தது உழை உழை ழா, இந்த சிறப்பு ழா, உழை என்ற இந்த சிறப்பு நகரத்திற்கு என்று பொருள்? உழைத்தல் என்று பொருள். அதுவே உழை ழ இந்த கீழ்நோக்கிய லகரத்திற்கு என்று பொருள் என்ன பொருள் அப்படின்னா மன உளைச்சல், துன்பம், இந்த மாதிரி பொருள் நம்ம வச்சுக்கலாம். அப்ப உழைத்தால் மன உளைச்சல் தீரும். நல்லா நீ உழைச்சினா உன்னை என்ன பண்ணும்? உன்னுடைய துன்பம் மன உளைச்சல் தீரும். அவ்வளவுதான். ரொம்ப எளிமையான சொற்களை கொண்டு எளிமையான தொடர் அமைத்தால் போதும். ஆனா இதற்கான பொருள் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். பாருங்க, திண்மை திண்மைக்கு என்ன பொருள்?
வலிமை என்று பொருள் இல்லைங்களா? மனதில் உள்ள திண்மையை நீக்க திண்மை வேண்டும். புல்தரையில் புற்கள் மேய்ந்தன. போர்க்களத்தில் மயங்கியவனுக்கு களத்தில் நீர் கொடுத்தேன். கானகத்தில் அழகான மானை கண்டேன். ஊன் வேண்டி நாம் ஊன் உண்ணக்கூடாது. உழைத்தால் மன உளைச்சல் தீரும். இது போன்ற எளிமையான வார்த்தைகளை போட்டு நீங்க எழுதினாலே போதுமானது. இந்த 2 மதிப்பெண் அல்லது 4 மதிப்பெண்களை நம்ம நிச்சயமாக பெற்றுவிடலாம். நன்றி.